ஒரு 1.25 பட்ஜெட்டில் வண்டி அருமையான வண்டிங்க. டைட்டானியம் ப்ளஸ் 6 ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துருங்க. வெறும் 67,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நம்பர் பாருங்கள், ஃபேன்சி நம்பர் 9999. பட்ஜெட்டுக்குள்ளே டீசல் வண்டி பார்க்குறவங்க இந்த வண்டி நல்லா பார்க்கலாங்க. டாப் அண்ட் வேரியண்ட் வண்டி, வண்டி சூப்பராக இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுக்கலாங்க, எடுத்துகிட்டு போயிடலாங்க. 10 ரூபா 15 ரூபா கட்டினாலும் உங்களுக்கு சிபில் அவங்க ஸ்டேட்மெண்ட் ஓகேன்னா எடுத்துக்கலாம். லோன் வாங்கி கொடுத்தா தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சும் பேசி வாங்கி கொடுத்துட்றேன். இந்த வண்டிக்கு 62,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு வந்து லோன் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். எவ்வளோ லோன் வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. வணக்கம், ஸ்ரீ செந்தூர் ஏஜென்சி, கோயில்வழிங்க. தாராபுரம் ரோட்டில் கோயில்வழி பஸ் ஸ்டாண்ட் ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர் நம்ம கன்சல்டிங் இருக்குது. நம்ம இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 12 13 வண்டி சொல்லியிருக்கிறோம். லோ பட்ஜெட் வண்டியிலேருந்து ஹை பட்ஜெட் வண்டி வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். அமௌண்ட்டு எதுவுமே கட்டாமல் ஃபுல் லோன் 100% லோன் பண்ணி தர மாதிரி வண்டின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு 50,000 60,000 கட்டுற மாதிரி சொல்லியிருக்கிறோம். எல்லாம் நல்ல வண்டிகளாக தான் இருக்குது. எல்லாம் செக் பண்ணி நம்ம மெக்கானிக் செக் பண்ணி எடுத்துருக்குறோங்க. நீங்களும் அதே போல் செக் பண்ணி எடுக்கலாம். நல்ல நல்ல வண்டிகளாக சொல்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு எந்தெந்த வண்டி இருக்குன்னு எல்லா வண்டி வந்து எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் வண்டி பாருங்கள். எல்லாத்துலேயும் தெளிவாக சொல்லியிருக்கேன். வண்டி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2014 பிஎட் பூண்டோ டீசல் வண்டிங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 93,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. Multijet engine, engine performance, tyre condition, AC working, உள்ள இன்டீரியரு எல்லாமே பக்கா குவாலிட்டியாக இருக்குது. இன்ஃபுட் மியூசிக் சிஸ்டம் இருக்குங்க. பிஎட் பூண்டோ ஆக்டிவ்ங்க. சில்வர் கலர் வண்டி. வண்டி கண்டிஷன், டயர் கண்டிஷன் எல்லாமே ஓகேவாக இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,89,000 ரூபாய்ங்க. உங்களுக்கு 2,50,000 ரூபா வரைக்கும் லோன், பேங்க் லோன் வரைக்கும் வாங்கி கொடுக்குறலாம் இந்த வண்டிக்கு. ஒரு 40 ரூபா 45 ரூபா இருந்தால் வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா வோல்க்ஸ்வேகன் போலாங்க. 2012 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி. பேன்சி நம்பர் 7273, பேன்சி நம்பர், திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. ஒரே ஓனர் வண்டி. வண்டி கண்டன் சூப்பராக இருக்குங்க. Diesel variant, comfort line diesel வேரியண்ட்டுங்க. Mileage 20 to 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்குது. டயர் கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க.
இன்டீரியர் பாருங்கள், ஏசி ஒர்க்கிங்கு, மியூசிக் சிஸ்டம் எல்லாம் நல்லா இருக்குது. 1,05,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஒரே ஓனர் வண்டி, டீசல் வண்டிங்க, நல்ல மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டி. வண்டி சூப்பராக இன்ஜினு, ஏசி எல்லாமே நீட்டாக இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,45,000 ரூபா. 3, 3.25 வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. பேங்க் லோன் வாங்கி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. ப்ரைவேட்டில் வந்து ஒரு 2.5 வாங்கி கொடுத்துர்லாங்க.
10 ரூபா கிட்ட அந்த வண்டி எடுத்துக்கலாம்.
எடுத்துகிட்டு போயிடலாங்க. 10 ரூபா 5 ரூபா கட்டினாலும் உங்களுக்கு சிபில் அவங்க ஸ்டேட்மெண்ட் ஓகேன்னா எடுத்துக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. 2010 மாடல் ஸ்விஃப்ட்டு VXI 2010 model, single owner வண்டி, ஒரே ஓனர் வண்டி. 89,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Silver colour, engine performance, AC working எல்லாமே நல்லா இருக்குங்க. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குது. சீட் கவர் பாருங்கள், சீட் கவர் எல்லாம் நீட்டாக தான் இருக்குது. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாம் நல்லா இருக்குது. இப்போ music system working, AC working எல்லாமே நல்லாயிருக்கு. வண்டி எடுத்திங்கன்னா ஒரு செலவும் இல்லை. பெட்ரோல் வேரியண்ட் வண்டிங்க. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 20 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,10,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். லோன் ஒரு 2 to 2.5 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. நம்ம அடுத்த பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i20 top end வேரியண்ட்டுங்க. i20 Asta top end variant, ரெண்டு ஓனர் வண்டிங்க. 2010 மாடலு, டீசல் வேரியண்ட்டு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா இது மைலேஜ் 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்குங்க. 1,06,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குது. 62 பேக்கில் ஒரு 50% இருக்குங்க. Leather seat cover, interior, input music system, AC working, automatic climate control AC வந்துருங்க. ரியர் வைஃபர் வந்துடும், அலாய் வீல் வந்துருங்க, ஏர் பேக் வந்துடும், டூயல் ஏர் பேக் வந்துடும். ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே டீசல் வண்டி பார்க்குறவங்க இந்த வண்டி நல்லா பார்க்கலாங்க. டாப் அண்ட் வேரியண்ட் வண்டி, வண்டி சூப்பராக இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் மெக்கானிக் வச்சு செக் பண்ணி எடுக்கலாங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுத்துடலாம். லோக்கல் ஃபைனான்ஸ் வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துர்லாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி 800ங்க. 2008 மாடல், 2029 ஜனவரி வரைக்கும் எஃப்சி இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷத்துக்கு இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. வண்டி வந்து தெளிவாக இருக்குங்க. ஓட்டி பழகிறவங்களுக்கு ஓட்டி பழகிட்டு அப்படியே வண்டி வச்சுக்கலாம். அப்படியே வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு ஓட்டி பழகிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சும்மா இந்த கவர்லாம் பார்த்தீங்கன்னா மேலாப்பில் போட்டிருக்காங்க. அதை கழட்டி வாஷ் பண்ணி மறுபடியும் போட்டுக்கலாங்க. ஒரு 1.25 பட்ஜெட்டில் வண்டி அருமையான வண்டிங்க. இது ஃபிக்ஸடு கிடையாதுங்க. இதுலேயும் குறைச்சி நம்ம வாங்கி கொடுத்துடலாம். எல்லா இதுக்கும் யூஸ், ஓட்டி பழகிறதுக்கு, லோக்கல் ஓடுறதுக்கு எல்லாத்துக்குமே வண்டி நல்லாயிருக்கும். நேரில் வாங்க, கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுத்துடலாம். ஃபைனான்ஸும் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டட்சன் கோங்க, டி வேரியண்ட்டு, சில்வர் கலரு. வண்டி சூப்பராக இருக்குங்க. பழனி ஸ்டேஷனுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான்.
வண்டி நம்பரு எல்லாமே சூப்பராக இருக்குது. கலர் சூப்பராக இருக்குங்க. 2014 சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 68,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ஜூன் 24 வரைக்கும் இன்சூரன்ஸ் இருக்குங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குது. AC working, music system எல்லாம் நல்லா இருக்குது. வண்டி பர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்குங்க. டயர் கண்டிஷனும் நல்லா இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுக்கு ஓகேவாக இருக்குங்க. ஸ்விஃப்ட்டோட பர்ஃபார்மன்ஸ் இந்த வண்டியில் இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 2,65,000 ரூபா தான். இந்த வண்டிக்கு வந்து லோன் பார்த்தீங்கன்னா ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். எவ்வளோ லோன் வருதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம்.
எந்த பணமும் கட்ட வேண்டாம், வண்டி எடுத்து சிவில் கரெக்டாக இருந்தால் போதும்.
சிவிலுமே ஸ்டேட்மெண்ட் ஓகேவாக இருந்தால் போதும், இந்த வண்டிக்கு ஃபுல் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. மெக்கானிக்கல் செக் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்ட் ஈகோ ஸ்போர்ட்ஸு. வண்டி சூப்பராக இருக்குங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014, ரெண்டு ஓனர் வண்டி, டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. டைட்டானியம் ப்ளஸ், 6 ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துருங்க, அலாய் வீல் வந்துடும், ஸ்டேரிங் மவுண்ட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும், ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும், ரியர் வைஃபரு எல்லாம் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் சூப்பராக, பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குது. வெறும் 67,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி நம்பர் பாருங்கள், fancy number 9999. Tyre condition நல்லா இருக்குங்க. இன்டீரியர் பாருங்கள், சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் நல்லாயிருக்கு. ஏர் பேக் பார்த்தீங்கன்னா 6 ஏர் பேக் வந்துடும் இந்த வண்டியில். Power window, power steering, mirror adjustment எல்லாம் எலக்ட்ரிக் நல்ல பர்ஃபார்மன்ஸ் உள்ள வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,15,000 ரூபா கேட்குறாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா 4.5 டு 4.75 வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் கிடைக்குங்க. ஒரு 50 ரூபா இருந்தால் போதும், இந்த வண்டியை லோன் போட்டு எடுத்துக்கலாம்.
தமிழ்நாடு பூரா எங்கேருந்து வந்தாலும் 50 ரூபா கட்டி.
தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் ஸ்டேட்மெண்ட் ஓகேவாக இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு டஸ்டருங்க. இந்த வண்டி டாப் அண்ட் வேரியண்ட்டுங்க. 2013 மாடல், ரெண்டு ஓனர் வண்டி, டாப் அண்ட் வேரியண்ட்டு, RX 8 110 PS. வண்டி நம்பர் பாருங்கள், 786 3 வருது. ப்ரௌன் கலரு வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குது, 70-80% இருக்குது. பேக்கில் ஒரு 60% இருக்குங்க. இன்டீரியரும் சூப்பராக இருக்குது. ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், ஃபேப்ரிக் சீட்டு, வெயிலுக்கு அப்படியே கூலிங்காக இருக்கும். நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க, டச் ஸ்க்ரீன் செட் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கு எல்லாமே நல்லா இருக்குங்க.
மைலேஜ் பார்த்தீங்கன்னா 18 to 20 mileage கிடைக்குங்க. இதோட வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,80,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு 4, 4.25 வரைக்கும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். பேங்க் லோன் வாங்கி கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக பேங்க் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சும் பேசி வாங்கி கொடுத்துட்றோம் இந்த வண்டிக்கு. அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2014 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, வெறும் 33,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. 9060 வண்டி நம்பரு. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குது. இன்டீரியர் சீட் கவரு எல்லாமே நல்லாயிருக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லா இருக்குங்க. AC working, input music system, power window, 4 power window, power steering எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவான வண்டிங்க. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைருங்க. 2014 மாடல், கிலோமீட்டர் கம்மியாக ஓடின வண்டி, 33,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,99,000 ரூபா. லோனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.75 வரைக்கும் லோன், பேங்க் லோனே கிடைக்கும் இந்த வண்டிக்கு. ஒரு 50 ரூபா இருந்துச்சுன்னா இந்த வண்டியை எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டொயோட்டா எடியோஸுங்க. 2015 ரிஜிஸ்ட்ரேஷன், 14 15 3வது மாதம், 2 ஓனர் வண்டி, லோக்கல் நம்பர் திருப்பூர் நம்பருங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ஜி வேரியன்ட், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. ஏர் பேக் வந்துடும், டூ ஏர் பேக் வந்துடும் இந்த வண்டியில். டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% 80% இருக்குது. டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை. ஃபேப்ரிக் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங்கு, மியூசிக் சிஸ்டம் எல்லாமே நல்லாயிருக்கு. Air bag, dual air bag வந்துடும். ஃப்ரண்டில் 2 ஏர் பேக் வந்துருங்க. Power window, power steering, central lock with remote key. வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,75,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் ஒரு குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். இதோட லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 ரூபாய்க்கு லோன் வாங்கி கொடுக்கலாங்க. 4 to 4.5 ரூபாய்க்கு தமிழ்நாடு ஃபுல்லாக சிபில் ஸ்டேட்மெண்ட் ஓகே வந்துச்சுன்னா வாங்கி கொடுத்துடலாம். நம்ம இப்போ அடுத்த பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் சைலுங்க. 2013 மாடல், 2 ஓனர் வண்டி, கோயம்புத்தூர் நம்பருங்க, கோயம்புத்தூர் ஸ்டேஷனு. டயர் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் புது டயர் இருக்குது. பேக்கில் ஒரு 50% இருக்குங்க. 1,08,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சில்வர் கலருங்க, டீசல் இன்ஜினு. மைலேஜ் பார்த்தீங்கன்னா 22 வரைக்கும் மைலேஜ் கிடைக்கும். 20 to 22 mileage கிடைக்குங்க. இப்போ தான் கொண்டு வந்திருக்காங்க வண்டி. உள்ளே வர வர அப்படி உங்களுக்கு போட்டுடுறோம்.
சாவி போடுங்க. ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும்.
ஆண்ட்ராய்டு இல்லைங்க, இது டச் ஸ்க்ரீன் செட்டு வந்துருங்க. வண்டி பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லா இருக்குது. வண்டி மைலேஜ் நல்லா தரக்கூடிய வண்டி.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி வாங்கி கொடுக்கலாம். ஒரு 2,40,000 ரூபா வரைக்கும் இந்த வண்டியை வாங்கி கொடுத்துர்லாங்க. லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா லோக்கல் ஃபைனான்ஸ் இந்த வண்டிக்கு லோக்கல் ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்டு குவிட்டுங்க. 2016 ரிஜிஸ்ட்ரேஷன், 2 ஓனர் வண்டி, ஆர்எக்ஸ்எல்லுங்க. வண்டி கண்டிஷன் சூப்பராக இருக்குது. ஏசி ஒர்க்கிங், டயர் கண்டிஷன் ஒரு 50% இருக்குது. பேக்கில் ஒரு 70% இருக்குங்க. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குது. ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குது. ஏசி ஒர்க்கிங் நல்லா இருக்குது. ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. சென்ட்ரல் லாக் வித் ரிமோட்டோட வந்துருங்க.
62,000 தான் ஓடி.
62,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வெறும் 62,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி. மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 மைலேஜ் கிடைக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,69,000 ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி கொடுக்கலாம். லோன் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 to 2.5 வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் கிடைக்கும். லோன் ஆப்ஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக வாங்கி கொடுத்துடலாம். சிபில் ஸ்டேட்மெண்ட் ஓகே இருந்துச்சுன்னா நம்ம வாங்கி கொடுத்துடலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாட்டா நானாங்க. 2015 ரிஜிஸ்ட்ரேஷனு, 2 ஓனர் வண்டி. வெறும் 18,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குது. வெளியில் சின்ன சின்ன கிராச்சஸ் டென்ட்டு இருக்குங்க. உள்ளே வந்து இன்ஜின், ஏசி ஒர்க்கிங்கு எல்லாமே நீட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு 1.25க்கு இந்த வண்டி முடிச்சு கொடுத்துடலாம். ஒரு 1 ரூபா லோன் வாங்கி கொடுத்துர்லாங்க. நேரில் வந்தீங்கன்னா அதை பேசி நான் உங்களுக்கு முடிச்சு தந்துடுறேன் இந்த வண்டி.